வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். நாலு நாள் திருவிழா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு மைக் செட்டு எதுவுமே போடலை. அமைதியான ஒரு சூழல். எனக்கு பேச்சு சுதந்திரம் முழுக்க இருக்கிற என் தாய் வீடு இங்கே வச்சு தான் இனிமே எல்லாமே. அதாவது காலையில் வீடியோவும் இங்கே தான், ஆறு மணி வீடியோவும் இங்கே தான், இரவு பத்து மணி லைவும் இங்கே தான் போட போகிறேன். இன்னையிலேருந்து இந்த முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வாயால் வண்ணம் குழஞ்சவ, வாயால் வாழ்க்கையை தொலைச்சவ அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இனிமே தான் நீங்கள் எல்லா பேருமே நேரில் பார்க்க போகிறீங்க. சூர்யாவை தான் நான் சொல்கிறேன். இது ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் பாட்டுக்கு லைவ் போட்டுக்கிட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு தான் போனேன். இவ என்ன வீடியோ போட்டிருக்கா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, எதையுமே நான் பார்க்கறது இல்லை. அவள் என்ன தலைப்பு வைக்கிறான்னு கூட நான் பார்க்கறது இல்லை. எதையோ பேசிட்டு போகட்டும், இவ ஏதாவது ஒன்று பேசுவா, சுமி ஏதாவது ஒன்று பேசும், நம்மளுக்கு எதுக்கு? நம்ம பாட்டுக்கு வர்றோமா, வீடியோ போடுறோமா, நம்ம மைண்டை ரிலாக்ஸாக காமெடியாக வீடியோ லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லித்தான் என் வாழ்க்கையை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் அதிகபட்சம் என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ ஒரு கேவலப்படுத்தி என்னை இப்போ யாரும் பேசுனதும் கிடையாது. இது மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுட்டு நாங்கள் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற மாதிரி தான் இந்த வீடியோவில் நான் சில விவரங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நேற்று நைட்டு சண்டை நடந்துச்சு. லைவை பதினஞ்சு நிமிஷம் தான் போட்டேன். அதோட லைவை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த கேள்வின்னு கிடையாது, அவளை கேட்ட கேள்வி, அதாவது ஏசி வாங்கி கொடுத்து தொழில், அதாவது சுமியை வச்சு நான் வந்து தொழில் பண்ண போகிறேன்னா தலைப்பே வந்து அப்படி தான் வச்சுருந்துருக்கேன். அதை கூட நான் பார்க்கல. யாரோ வந்து சொன்னாங்க, கிருத்திகா ராஜேஷுங்கிற ஒரு பொண்ணு வந்து இப்போ கமாண்டில் சொல்லுது, அண்ணே உங்களை இப்படிலாம் பேசலாமாண்ணே, இவ்வளோ கேவலமா, ஏசி வாங்கி கொடுத்து உங்கள் பொண்டாட்டியோட போய் நீங்கள் தொழில் பண்ண போகிறீங்களாம்னே அப்படின்னு சொல்லி கமாண்டு போட்டுருந்துச்சு. அப்பா அவள் பக்கத்தில் தான் படுத்திருந்தான். நான் கேட்டேன், எப்பா ஏசியை வாங்கி கொடுத்து நான் அங்கே போய் தொழில் பண்ண போகிறேன்னு சொல்கிறியே, அப்போ உனக்கு நான் ஏசி வாங்கி கொடுத்துருக்கேனே, ஒன்றரை டன் ஏசி, அப்போ உன்னைய வச்சு நான் தொழில் பண்ணிக்கிட்டா இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அவனால் அதுக்கு பதில் சொல்லவே முடியலை. அதுக்கு அப்படியே திருப்பி என்ன பண்ணுறா, அவன் நாக்கில் எப்படி சனி தாண்டவமாடுது பாருங்க. நான் ஒன்று சொல்லவா, இந்த சனி பகவான் வந்து ஒரு தோங்க மேலே உக்கிர பார்வையை காட்டிட்டாருன்னா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. அவள் பேசின பேச்சு அவளுக்கு ஏழரை நாட்டு ச சனி நல்லா டிஸ்கோ டான்ஸ் ஆடுது. அந்த அளவுக்கு அவளுக்கு வாய் வந்து ஓவர் துடுக்கு. ஏற்கனவே இப்படித்தான் என்னைய நீ அனாதை புணமாக போவ, உன்னைய தூக்கி போடுறதுக்கு நாலு பேர் வரமாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புனான். அப்போவுமே வந்து நான் வந்து பயங்கர சண்டை போட்டு அவளை விட்டு பிரியலை, போகலை. சரி ரைட்டுன்னு சொல்லி அப்புறமா அப்படி இப்படின்னு அவள் என்னைய தாஜா பண்ணிடுவாளே, உங்களுக்கு தான் தெரியுமே, பேச்சிலேயே என்னைய மயக்கி கவுத்தி ஒரு மாதிரி என்னை இருக்க வச்சிட்டா. இப்போ என்ன உனக்கு நான் பேசின தப்புன்னு நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு சாரி அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டு அந்த அதோட முடிச்சுட்டான்.
நானும் சரின்னு சொல்லி விட்டுட்டே இப்போ அது நடந்து ஒரு வாரம் கூட ஆகலை. அதுவே அதை அந்த இதை வச்சுக்கிட்டே என்னை பூரா பேரும் கமாண்டில் அனாதை போனோம் அனாதை போனோன்னு போட, நான் லைவில் உட்காந்து அழுக, என் தங்கச்சிக்கு வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல, இப்படி போயிருச்சு அந்த விஷயம். சரி போகட்டும் அப்படின்னு சொல்லி என் மனசை தேத்திக்கிட்டு ஏதோ நம்ம பா தெரிஞ்சோ தெரியாமையோ தலையை கொடுத்துட்டோம், எப்படியாவது நம்ம இதிலேருந்து ரிலீஸ் ஆகி என் பொண்டாட்டி கூட போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கும்போது தான் என் பொண்டாட்டி இருக்காளே, என் பொண்டாட்டி அவள் ஒரு இத்து போன ஈத்தரை, அவள் சும்மா இருக்காமல் லைவில் போய் இலங்கையில் இருக்கிற ஒருத்தனை போய் லைனில் எடுத்து அவன் கூட பேசி அந்த வீடியோவை நான் பார்த்து எனக்கு கட் பண்ணி அவங்க அனுப்பி விட்டாங்க. அவள் வீடியோவையும் நான் பார்க்கல லைவை, அதையும் எனக்கு யாரோ ஒருத்தவங்க என் நலன் விரும்பி கட் பண்ணி எனக்கு அனுப்ப, அதை நான் பார்த்துட்டு டென்ஷன் ஆகி வீட்டுக்கே போகலை. அது உங்களுக்கே தெரியும். இல்லாட்டினா ஞாயிற்றுக்கிழமை போவேன். ஞாயிற்றுக்கிழமை போகாட்டினாலும் இவ கூட சரக்கு அடிச்சுட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் அது இது மான்வேட்டன் இருந்தால் கூட மறுநாள் கூட நான் போவேன். ஆக அதுக்கு முதல் நாள் சனிக்கிழமையே இவ வந்து சுமி என்ன பண்ணிவிட்டா, இலங்கைக்காரர் ஒரு ஆள் கூட போய் பேசுனதுனால எனக்கு சுமி மேலே முழுக்க முழுக்க கோபம். அது வரைக்கும் எனக்கு ஏற்கனவே ஏசி வாங்கி தர்றேன்னு சொல்லி கொட்டேஷன் வாங்கினேன்னு சொன்னதெல்லாம் கூட உருட்டு தான், அது உண்மை கிடையாது, பொய் தான். வாங்கி கொடுக்குற ஐடியாவே எனக்கு இல்லை. இதில் வந்து இவ இந்த இந்த மாதிரி விசில் அடிக்கவும் அவன் திருப்பி இவங்க பதிலுக்கு காதல் ரொமான்ஸ் பண்ணவும் எனக்கு மொத்தத்துக்கு சுமி மேலே இருந்த அபிப்பிராயமே போச்சு. இது என்னடா பொம்பளவை சும்மா போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அவன் இவன் இவன் ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே போகிறா, இது என்ன நல்ல பழக்கமா, இவ சங்காத்தமே வேணாம், என் பேரனை கூட தனியாக கூப்பிட்டு வச்சு பார்த்துக்குருவோம், இவளுக்கு ஏசியும் வாங்க மாட்டேன் ஒரு மண்ணு வாங்க மாட்டேன்ட்டு விட்டுட்டேன் நான். இதுதான் நடந்த சம்பவம். ஆனால் நேற்று கூட போகல, திங்கக்கிழமை நேற்று கூட சரி போய் பார்த்துருப்பேன், உங்களுக்கே தெரியும். அப்படி போகிறவனா இருந்தால் ஏசி வாங்கி கொடுக்குறதா இருந்தால் போயிருப்பேன். நான் நான் போகலை சுமி மேலே உள்ள வெறுப்பில். ஆனால் இவ எனக்கே தெரியாமல் காலையில் வீடியோ போட்டிருக்கா, ஏசி வாங்கி கொடுத்து தொழில் தொடங்க போகும் சிக்கா மாமா புரோக்கர், புரோக்கர்னு போட்டாலும் என்னன்னு தெரியல, ஏசி வாங்கி கொடுத்து தொழில் தொடங்க போகிறாருன்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோ போட்டு வச்சிருந்தா. எனக்கு ஆத்திரம் வருமா வராதா? நான் கேட்குறேன், என் குடும்பத்துக்கு நான் ஏசியே வாங்கி கொடுக்கல. அதாவது என் பொண்டாட்டி என்னென்னமோ கேட்டா, நகை அடகுல வச்ச நகை முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு திருப்பணும்டா, திருப்பலை. அது போக நகை நகை திருப்புனது, ஆமாம் நகை திருப்புனதுக்கும் பணம் கொடுக்கல, நைட்டியும் வாங்கி கொடுக்கல, நைட்டி கேட்டதுக்கும் ரெண்டு நைட்டி கூட வாங்கி கொடுக்கல. எதுவுமே நான் என் குடும்பத்துக்குன்னு செய்யலை. எல்லாருமே கேட்டாங்க, அப்படி என்னன்னு சுமி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, எதுக்கு நீங்கள் அவங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க, வச்ச வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்க. நானும் வந்து இவ மேலே உள்ள ஒரு மோகத்துலையும் காமத்துலையும் ஏதோ ஒரு இதில் இவ மேலே உள்ள ஈர்ப்பில் ஏதாவது நம்ம செஞ்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு இவ தான் சண்டை போடுவான்னு சொல்லி நான் எதுவுமே பண்ணுறதில்ல, அது உங்களுக்கே தெரியும். இப்படி இவ்வளோத்துக்கும் இவ வாழ்க்கை இவ இவ எப்படி இருந்தவ ஒரு காலத்தில் நான் யோசிக்கிறேன். செட்டிப்பாளையத்தில் பிச்சை எடுத்துக்காத குறையாக இருந்த ஒருத்தியை கூப்பிட்டு வந்து மதுரையில் அவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்னைக்கு ஏசி என்ன, டிவி என்ன, ஃப்ரிட்ஜ் என்ன, வாஷிங் மிஷின் என்ன எல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜும் இருக்குது, வாஷிங் மிஷினும் ஆல்ரெடி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என் வீட்டுக்கு கூட ஏசி வாங்காமல் ரெண்டாவது ஒரு ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது ஒரு வாஷிங் மிஷின் புதுசாக போட்டு லோனை போட்டு வாங்கி கொடுத்து டீவை கட்டி எல்லாம் பார்த்து இவளுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு பொருள், தங்கத்துக்கு தங்கம் எல்லாம் வாங்கி ராஜபோக வாழ்க்கையும் அனுபவிச்சுக்கிட்டு என்னையவே வந்து ஏசி வாங்கி கொடுத்து பொண்டாட்டியை கூட்டி கொடுக்க போகிற புரோக்கர்னு சொன்னான்னா அப்போ இவளையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? இவ கூட நம்ம வாழ்க்கை நடத்தலாமா? இவளை எங்கே வைக்கணும்? நம்ம குப்பையை கொண்டு வந்து கோபுரத்தில் வச்சோம்னா அது எப்படி? அது என்ன ஆகும்? நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சா என்ன பண்ணும்? பன்னியை குளிப்பாட்டி சந்தனம் பூசினா என்ன பண்ணும்? சாக்கடையை தேடி தானே ஓடும். அதை மாதிரி இவ வாயில் ஏழ்ற. அதனால தான் இவளை விட்டு பிரிய வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு, வேற ஒன்றுமே இல்லை. இப்பயுமே நான் சொல்கிறேன், இவளை விட்டு பிரியறதுக்கு நேற்று நைட்டு என் தாய் மேலே ஆணையாக சொல்கிறேன், எல்லா துணிமணி எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து ட்ராக் பேண்ட்டு, ஜட்டி, பனியனு, கைலி, என் ட்ரெஸ்ஸுகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கட்டப்பையில் வச்சுட்டு டூ வீலர் சாவியை கையில் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு எல்லாமே ரெடியாக கிளம்பி வாசல் வரைக்கும் வந்தாச்சு. வாசல் வரைக்கும் வர திருப்பி என்னை உள்ளே பிடிச்சி இழுக்க, இங்கே வா, எனக்கு பைசல் பண்ணிட்டு போ, எனக்கு என்னன்னு இப்போ பிரச்சனையை முடிச்சுட்டு போ அப்படிங்க. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுன்னு கேட்க, அதுக்கப்புறம் நீ என் குடும்பமாக சேர்ந்து பிளான் பண்ணுறீங்களா, நீயும் உன் பொண்டாட்டியும் போய் தனிமையில் போய் பேசிட்டு வந்து, இப்போ நான் கேட்குறேன், நாலு நாளாக உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ போடவோ இல்லை லைவ் போடவோ எங்கள் அம்மா வீட்டுக்கும் வர்றதில்லை. வெளியே போனாலும் டீ குடிச்சிட்டு டீ குடித்த சோறுக்கு வந்துடுவேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வீட்டில் தான் வந்து ஒரு ஜெயில் பறவை மாதிரி சூழ்நிலை கைதி மாதிரி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். இதில் எப்போ நான் கேப்பில் போய் சுமிக்கிட்ட நான் எப்போ பேசுவேன்? வாய்ப்பு இருக்கா? கிடையாது. அதே மாதிரி சுமிக்கு எனக்கு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. சுமியை நான் பிளாக்ல போட்டு வச்சுருக்கேன். அது வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புது. நீங்களே பார்த்தீங்கல்ல, ரெண்டு மெசேஜை போட்டு காட்டினேன்ல. இப்படி போகும்போது உன் குடும்பத்தோடு போய் நீ பிளான் போட்ட, பிளான் போட்டு நீ என்னை வந்து எப்படா கலட்டி விடுறதுங்கிறதுல மும்முரமாக இருந்து இப்போ நீங்கள் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னை வந்து அவள் வந்து சண்டை போடுற மாதிரி போடு, நீ அப்போ தான் விலகி அவள் உன்னை நாலு திட்டுவா, நீ என் குடும்பத்தோடு வந்துருன்னு சொல்லி சுமி சொல்லிச்சான். நம்ம குடும்பமாக வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதனால தான் நான் இவ்வளவும் செய்கிறேனா. நான் கேட்குறேன், நியாயமாக கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்து குடும்பத்தோட போய் சேர்ற அளவுக்கு வைக்கிறது? உன் வாய் தான். நீ தான் சும்மா இருக்காமல் என்னை இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு அனாதை போனோம், தூக்கி போட ஆள் இல்லை, துபாய் மாமா, புரோ பொண்டாட்டிக்கு வந்து புரோக்கர் வேலை பார்க்குறேன், ஏசி வாங்கி கொடுத்து தொழில் பண்ண போகிறேன், இப்படிலாம் நீ வந்து வார்த்தைக்கு மேலே வார்த்தை என்னை வந்து சொற்களாலேயே என்னை வந்து, அதாவது தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்ட வடு. அந்த வடு மறையுமா? அது எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஒரு தீயில கூட வந்து சுட்டுட்டா கூட அந்த தழும்பு மறைஞ்சிரும். ஆனால் வார்த்தையால் சுடுறது ஈரக்குளம் வரைக்கும் போய் பாதிக்கும். என்னையில் நான் நான் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி சீருட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ தூரம் மன உளைச்சல் இருக்கேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும், என் தாய்க்கு தெரியும். அந்த அம்மா மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம மகன் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறானே, இவ்வளோ தூரம் மன உளைச்சலில் இருக்கானேன்னு சொல்லி என் அம்மாவுக்கு தெரியும், என் சில தங்கச்சிகளுக்கு தெரியும், என்னுடைய ச சூழ்நிலை என் நான் தோழிகளுக்கு தெரியும், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் மாப்பிள்ளைகளுக்கு தெரியும் உண்மையிலே நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு. உட்காந்துக்கிட்டு என்னை போகவும் விட விடாமல் இருக்கவும் விடாமல் என்னைய போட்டு பாடாக படுத்தி நைட்டு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி வரைக்கும் என்னை தூங்க விடலை. இவ்வளவு செஞ்சது தப்பு. இவ இவளை நான் கெட்ட வார்த்தையில் கிழிச்சு விட்டுட்டேன். அதுக்கு வந்து நான் சாரி கேட்கணுமா? இவ சொன்ன இவ பேசின பேச்சை வந்து தவற உணர மாட்டாளாம். இவ கூட வந்து நான் சொல்கிறது நியாயமாக தொழிலை உனக்கு வந்து கற்றுக் கொடுத்து உன்னைய படுக்க போட்டு உன்னைய வந்து உபச்சாரியாக்கி சம்பாரிச்சது யார்? உன் புருஷன். அவன் தானே உன்னை இவ்வளவும் செஞ்சான். அவனை வந்து இன்னைக்கு ஒசத்தி பேசுகிற, அவன் கூட ஃபோனில் பேசுகிற, அவன் தான் வேணும் நீ பேசுகிற. ஆனால் உன்னைய நல்வழிப்படுத்தி நான் யூடியூப்லேயே இல்லாத காலத்தில் கூட என் வீட்டு வருமானம் என் மாத சம்பளத்துலேருந்து உனக்கு பத்தாயிரரூவா தர்றேன் அப்படின்னு பேரம் பேசினேன். நீ கேட்ட பத்தாயிரரூவா கேட்ட, பத்தாயிரரூவா நான் தர்றேன்றதுக்கு நீ பதினையாயிரரூவா கொடுண்ட. எனக்கு மாதம் பத்து ரூபா பத்தாது, பதினஞ்சு ரூபா கொடு அப்படின்னு சொல்லி நீ கஷ்டத்துக்கு எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு கேட்ட. உன் டீலிங் என்ன? உன்னை உடச்சே பேசு உன்னைக்கு இன்னைக்கு இதுதான் முடிவு, பதினையாயிரரூவா எனக்கு கொடு மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி தானே நீ வந்து என்னை வந்து சரி வா ரெண்டு பேர் பேசலாம் பழகலாம், என் கூட என்னைய பார்த்துக்க, எனக்கு ஆதரவு கொடுன்னு சொல்லி வந்தவ தானே நீ. இன்னைக்கு என்ன உன் நிலமை? ஏசிக்கு ஏசி, காருக்கு காரு, கட்டில் மெத்த, உனக்கு பகுமானத்துக்கு பிரிட்ஜு, வாஷிங் மிஷின், நான் நோகாமல் துவைக்க, திருப்பூரில் கல்லில் துவைச்சிக்கிட்டு இருந்தேன், பாத்திரத்தை ரோட்டில் போட்டு கழுவிக்கிட்டு இருந்தேன், எல்லாமே உனக்கு பகுமானம் பண்ணி உன்னைய வந்து எவ்வளோ தூரம் ராணி மாதிரி ஒசத்தி வச்ச என்னையை பார்த்து அனாதை போனோம்ட்ட, ஏசி வாங்கி கொடுத்து பொண்டாட்டியை கூட்டி கொடுக்க போகிறேன்ட்ட, இவ்வளோ பேச்சும் கே பேசுறதுக்கு நீ யார் முத? ஆ அதே மாதிரி நானும் சொல்கிறேன், இப்போ என் குடும்பத்தோட போய் நான் சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ யார் அதை தடுத்து நிறுத்த? நீ எங்கே வேணாலும் உன் பிரச்சனையை கொண்டு போ, நான் கேட்குறேன், உனக்கு ஒரு குறையும் வைக்கலை. என் காசைத்தான் நீ சாப்பிட்ருக்க, உன் காசை நான் சாப்பிடல. உன்னை ஏமாற்றி உன்னை இந்த உன் புருஷன் சொன்னான் பாரு, சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்ககிட்ட கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி ஆடியோவில் கேட்டான் பாரு. அந்த மாதிரி சம்பாரிச்சு சம்பாரிச்சு நீ எனக்கு தரலை, என் காசைத்தான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு ரூபானாலும் இம்மி கணக்கு கேட்டு இது எதுக்கு செலவு பண்ண, அது எதுக்கு செலவு பண்ண, அங்கே ஏன் போன, இங்கே ஏன் போன, கறி ஏன் இவ்வளோ வாங்கின, ஏன் மீன் இவ்வளோ வாங்கி கொடுத்த, ஏன் உன் குடும்பத்துக்கு இவ்வளோ செஞ்ச செஞ்சேன்னு கேட்டு கேட்டு எதுவுமே செய்ய விடாமல் என்னைய வந்து ஒரு கைதி மாதிரி வச்சுருந்தேன். இப்போ நான் தெளிவாயிட்டேன். ஒரே முடிவு இப்போ நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ நினச்சா கூட என் குடும்பத்தோட போய் இனிமேல் என்ன இன்னும் இப்போ இன்றைக்கி என்னென்ன முடிவு எடுத்துருங்கிறத சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. இனி அவள் கூட சேர்ந்து ஷார்ட்ஸோ ரீல்ஸோ வீடியோவோ போட மாட்டேன். ஃபேஸ்புக்குக்கு அவள் கூட கம்பெனி கொடுத்து வீடியோ போட மாட்டேன். அதே மாதிரி லைவு அங்கே வச்சு போடவே மாட்டேன். கரண்டே இல்லைனாலும் சரி, எங்கள் ஏரியாவில் குழா கட்டியிருந்தாலும் சரி, திருவிழானாலும் சரி, நான் போய் சுமி வீட்டில் கூட லைவ் போட்டாலும் போடுவேனே தவிர அங்கே உட்காந்துக்கிட்டு லைவை போட்டு என் மூச்சாவியை ஆற்ற மாட்டேன். தினம் நீங்களும் பாருங்கள், நேற்றும் சண்டை, முந்தா நாளும் சண்டை, அதுக்கு முத நாளும் சண்டை. லைவே ஒழுங்காக போட விட்றதில்ல. உட்காந்து உட்காந்து ஊடால இவ லைவ் போடும்போது யாரும் குறுக்க போகக்கூடாது. நம்ம லைவ் போட்டால் ஊடால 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 வந்து ஆர்குமெண்ட் பண்ணி என்னை டென்ஷன் ஆக்கி என் வாயிலிருந்து கெட்ட வார்த்தையை வர வச்சு என்னைய பிபி ப்ரெஷரை ஏற்றுறதா இவ பொழப்பு. என் ரசிகர்களும் என் மாப்பிள்ளைகளும் சொல்லிட்டாங்க, என் தங்கச்சிகளும் சொல்லி சொல்லிருச்சுங்க, அங்கே வச்சு லைவ் போடாதீங்கண்ணே, உங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் அம்மா வீட்டில் இருங்க, இல்லையா சுமிக்கிட்ட கூட போய் லைவ் போடுங்க, ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. நான் அதனால் இனிமேல் லைவோ எட்டு நிமிஷம் வீடியோவோ பத்து மணி லைவோ அங்கே போட மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, இவளை இனிமேல் மதுரைக்குள்ளே இருக்க விட மாட்டேன். இவளுக்கு வந்து ஒரு செட்டில்டு, அதாவது ஒரு சின்ன தொகை தான், பெருசாலாம் இல்லை. ஏதோ நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்கு இதுக்கு என் பொண்டாட்டியும் அதை தான் சொல்லுவா, இவளுக்கு என்ன நீங்கள் செய்யணும், நீங்கள் வாட்டு கிளம்பி வாங்க, துணிமணி கூட எதுவுமே வேணாம், இப்படியே வாங்க, நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம், குடும்பத்தோடு நம்ம எப்பயும் போல் வாழ்வோன்னு சொல்கிறதுக்கு சுமி ரெடி. ஆனாலும் நான் என் மனசாட்சிப்படி உனக்கு வீடு கேட்டியில தாராளமாக, ஆனால் அதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது, உன் ஒர்த்துக்கு இவ்வளோதான் இருக்குது. நீ முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கெலாம் வீடு கட்ட அங்கே எங்களால் வாங்கி கொடுக்க முடியாது. அவ்வளோ நாள் வரைக்கும் என்னால் டியூ கட்ட முடியாது. ஏன்னா லோன் போட்டால் பத்து வருஷம் போடணும். அவ்வளோ நாள்லாம் டியூ கட்டி உன்னைய பார்த்துக்கிட்டு அதுக்குள்ளே ஏன்னா எனக்கு என்ன நிலைமை ஆகும்னு எனக்கு தெரியாது. அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் என் மயங்கிட்ட தான் போய் நிற்பாங்க. ஜாமீன்தாரரு வாரிசுப்படி பார்த்தா என் பிள்ளைங்க தான், உங்கள் அப்பாவோட சொத்துக்கு நீங்கள் தான் பணம் கட்டணும்பாங்க. அதனால் அதுக்கு நான் ஒத்து வரல. உனக்குன்னு சொல்லி ரொக்கத்துக்கு ஒரு வீடு இலுப்பூரில் சொந்தமாக வாங்கி தர்றதுக்கு நான் ரெடி. கொஞ்சம் பட்ஜெட்டில் பாரு. இனி இந்த ஊரில் நீ இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் அம்மா கூட போய் இரு, உன் குடும்பத்தோடு இரு. உன் பால விநாயகத்தை கூப்பிட்டாலும் சரி, இல்லை வந்து திலீபா கோகுலை வந்து அங்கே வச்சு அங்கேயே படிக்க வச்சாலும் சரி, என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் கேட்க போகிறது கிடையாது. உனக்குன்னு ஒரு செட்டில்மெண்ட்டு, ஒரு வீடு, அதுவுமே பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே, கிராமத்துக்குள்ளெல்லாம் அவ்வளவுதான். ஒரு ஆள் குடியிருக்கிற அளவுக்கு ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. நீ செட்டிப்பாளையத்தில் என்ன பங்களாவிலையா வாழ்ந்துக்கிட்டு இருந்த? சாதாரணமான ஒரு வீட்டில் தானே வாழ்ந்த, காம்பவுண்டு வீட்டுக்குள்ளே. அதே மாதிரி வாழ்க்கைக்கு திருப்பி போ. ஒரு வீடு தனி வீடாகவே பாரு. ஒரு பெட்ரூம், ஒரு உனக்கு ஆடம்பரமான வீடுலாம் வேணாம். பெரிய கபோர்டு அடித்து பெரிய டிவி மாட்டி சோபா செட்டெல்லாம் அங்கே போட்டு, ஏன் சோபா செட்டோட தான் பிறந்தியா வளர்ந்தியா? எதுவுமே கிடையாது. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், இவ்வளவு தான் உன் பட்ஜெட்டு. இதுக்குள்ளே ஒரு வீடை பாரு. அதில் வந்து நீ குடும்பம் நடத்து, யார் கூட வேணாலும் குடும்பம் நடத்து, எனக்கு தேவை கிடையாது. நான் வரமாட்டேன். செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுட்டு விளைவிக்கிறேன். அது வரைக்கும் உனக்கு எது வேணுமா, வீட்டுக்கு காய்கறி வேணுமா, கறிமீன் வேணுமா, எது வேணாலும் வாங்கி தரேன், நல்லா சாப்பிடு. இனி உன் கூட சேர்ந்து குடிக்க மாட்டேன், கும்மாளம் போட மாட்டேன், மான் வேட்டை கிடையாது, ஆலோசனை கூட்டம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இனி பேரளவுக்கு தான் நீ நானும் ஒரு வீட்டில் இருக்கோம், அவ்வளவுதான். எனக்கு இனிமேல் உன் கூட சேர்ந்து வாழவோ, உனக்கு வாங்கி கொடுத்து உன் கூட கம்பெனிக்கு உட்காந்து குடிக்கவோ கும்மாளம் அடிக்கவோ எனக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு இதில் யாரும் கம்பல் பண்ணவும் வேணாம். உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ போ. இல்லையா உன் கூட வச்ச உனக்கு நான் வாங்கி கொடுக்கவும் ஐடியா இல்லை.
நீயே வாங்கி நீயே சாப்பிட்டுக்க, எனக்கு தேவை கிடையாது. உன் விருப்பம், உன் வாழ்க்கை, நீ சந்தோஷமாக இருக்கணுமா, உன் பணத்தில் நீ செலவு பண்ணிக்க. இனி குடிக்குன்னு சொல்லி என்கிட்ட பத்து காசு குவாட்ரு வாங்கி கொடு, ஆப்பு வாங்கி கொடு, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னா நான் கொடுக்க மாட்டேன். ஒரு குடும்பத்துக்கு என்ன கொடுக்கணுமோ, இப்போ என் வீட்டு ஒருத்தவங்க பொதுவான வீடு இருக்குது, ஒருத்தன் மாதம் அவ்வளோ சம்பாதிக்கிறேன், டெய்லி ஐநூறுரூவா. ஒருத்தர் கொத்தனார் வேலைக்கு போகிறாரு, சித்தார் வேலைக்கு போகிறாங்க, இல்லை வேறு ஏதோ பெயிண்டர் வேலைக்கு போகிறாங்க, இல்லை மேஸ்திரியாக இருக்காங்க, யாராக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க வீட்டுக்கு? ஒரு ஆசாரி வேலைக்கு போகிறாங்க, ஏதோ ஒன்று ஒரு தொழிலில் இருக்கிறவங்க ரெடிமேடு கடையில் இருக்காங்க. மாத சம்பளத்தில் அவங்களுக்கும் சொல்லி வீட்டுக்கும் சொல்லி ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா டெய்லி கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி நானும் உனக்கு தருவேன். என் காசு என் காசை முழுசாக வாங்கி அனுபவிக்கிற உரிமை உனக்கு கிடையாது. இதை நான் உறுதியாக சொல்கிறேன். இப்படி இஷ்டம் இருந்தால் நீங்கள் இருக்கலாம், இல்லையா கிளம்பி உங்கள் அம்மா ஊருக்கே போகலாம் தாராளமாக, இல்லை திருப்பூருக்கு போகலாம், இல்லை தாராபுரத்துக்கு போகலாம். நான் உன்னைய கண்டிக்கவே மாட்டேன். இதுதான் என்னோட முடிவு. இவ்வளவு தான் ஒரு நாளைக்கு தருவேன். இப்படித்தான் சமைக்கணும். கறி மீன்லாம் இந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ வேலையே கிடையாது. அரை கிலோ மீன் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா எதுக்காக ஒரு கிலோ ஒன்றரை கிலோ மீன் ஒன்றரை கிலோ கறி வாங்குகிறோம்? குடிக்கிறதுக்கும் சரக்கு அடிக்கிறதுக்கு சைடிஸ்ட்டுக்காக தான் நம்ம வாங்குகிறோம். இனி குடிக்கவே இல்லைங்கும் போது எதுக்கு சைடிஸ்ட்டு? தேவையில்லையில. மெயின் டிஷ்ஷே அதுதான். இனிமே சோறு ஒரு குழம்பு, இல்லையா ஒரு நாள் ரசம், ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் புளிக்குழம்பு. வாரத்தில் ரெண்டே நாள் தான் சிக்கனோ மட்டனோ மீனோ, அவ்வளவுதான். இதை தவிர்த்து இடையில வந்துக்கிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா வா உல்லாசமாக இருப்போம், சல்லாபமாக இருப்போம், கொடியேற்றுவோம், கொடியை நடுவோம், கலந்துரையாடல் பண்ணுவோம், மான் வேட்டை எதுவுமே கிடையாது. ஒரே முடிவு இதுதான். இனி அங்கே வீடியோவும் போட மாட்டேன். என்னுடைய கண்டிஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதுதான். இதுக்கு சம்மதப்பட்டு என் கூட இங்கே இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லையா குட்டியை கலப்பு, கிளம்பி போய் உங்கள் அம்மா கூட போய் இரு, இல்லையா உனக்கு எப்படி விருப்பம், உனக்கு தான் சொன்னில பின்னால் ரியல் எஸ்டேட் அதிபர்கள் இருக்காங்க, சின்னத்திரையும் வெள்ளித்திரையும் எனக்காக வாங்க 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 வாங்கன்னு என்னை வந்து தாங்கி தடுக்குதுண்டில, போ போய் தாராளமாக இரு, போய் உன் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான வழியை பாரு. எதுக்கு இந்த என்கிட்ட உட்காந்துக்கிட்டு நீ எதுக்கு தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு என் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே வாழாத வாழ்க்கை எதுக்கு தேவையா? அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போவோம். நீ சொல்கிற உன் பொண்டாட்டி கூட போனால் நீ உன்னால் ஒழுங்காக வாழ முடியாது, திருப்பி என்னையே தான் தேடி வருவ, அப்படி வரும்போது நான் வேற மாதிரி போயிடுவேன், உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற. தாராளமாக போய்க்க. இருபத்தஞ்சி வருஷம் என் பொண்டாட்டி கூட தான் நான் வாழ்ந்திருக்கேன். நான் இருந்தால் அவங்க எந்த இலங்கைக்காரன் கூடயோ துபாய்க்காரன் கூடயோ இல்லை ரிப்பாய் கூடயோ எவன் கூடயோ பேச போகிறது கிடையாது. என் குடும்பம் என் பொண்டாட்டின்னு போயிடுவேன். நான் எப்படி என் பொண்டாட்டியை வந்து பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவன் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறா, அவங்கள சொல்கிறதுக்கு என்ன, அதாவது நானும் வந்து என் குடும்பம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி வந்தேன்னா இவளும் இவ குடும்பம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தாளாம். நான் இல்லாட்டினா உன் வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி இவ எனக்கு சவால் விடுறா. நான் சொல்கிறேன், யாரால யார் வாழ்க்கை சீரழிஞ்சது? உன்னால தான் என் வாழ்க்கை சீரழிஞ்சிச்சு. நான் பாட்டுக்கு டிக்டாக் பண்ணிக்கிட்டு ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்துக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தவன், சினேகா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவனை வளைச்சு போட்டவன் நீ.
என்னைய பேச்சிலேயே மயக்கி ஜிபி முத்துக்கிட்ட எப்படி பேசுவியோ அதே மாதிரி தான் நீ என்கிட்டையும் பேசின. ஆனால் ஜிபி முத்து தப்பிச்சிட்டாரு. நான் வந்து உன் வலையில சிக்கிட்டேன். சிக்கி சின்னாபின்னமாகி குடும்பத்தை இழந்து, என் மருமகளை இழந்து, என் வாழ்க்கையவே இழந்து இன்னைக்கு நான் நடுத்தருவில் நிற்காத குறையா சம்பாரிச்சு சம்பாரிச்சு உனக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ தான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணி என்னை வந்து வச்சுக்கிட்டு இருக்க வாழ்க்கையில். நீ எனக்கு அடிமையா இல்லை, நான் தான் உனக்கு அடிமையாக வந்து அடிமை வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆக நீ எல்லாத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு என்னையவே தினசரி என்னையவே என் முன்னாலேயே எப்படி சொல்லுவாங்க, என்கிட்டயே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு என் சோத்தையே தின்னுக்கிட்டு என்னையவே வந்து ஏசி வாங்கி கொடுத்து கூட்டி கொடுக்க போகிற தொழில் பார்க்க போகிற புரோக்கர்னு சொன்னேன்னா உன் கூட இனியும் நான் வந்து எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒன்றா இருப்பேன். இனி வந்து உன் நீ உன் கருத்து வேற, என் கருத்து வேற. நீ எது பேசினாலும் நான் நேற்றே சொல்லிட்டேன், நான் கண்டுக்கிற மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். என்னை பற்றி அவதூறு பரப்புறியா, தாராளமாக பரப்பு, நான் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பேன். எப்போ நேரம் வருமோ அந்த நேரம் உன்னை எப்போ கழட்டி விடணுமோ அப்போ கழட்டி விட்டுருவேன். என்னைய தடுக்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. இப்போ நினச்சா கூட இப்படியே கிளம்பி என் வீட்டுக்கு போக என்னால் முடியும். எனக்கு ஆள் இருக்குது, எனக்கு ஆதரவு இருக்குது, என் குடும்பம் என்னை எப்பயுமே ஏற்றுக்கிறோம். நைட்டு ஒரு மணிக்கு போய் கதவை தட்டினாலும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி என்னைய கூப்பிட்றதுக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க இருக்காங்க. உனக்கு அப்படி கிடையாது. நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னா ரெண்டே நாள், உங்கள் அம்மா மூணாவது நாள் என்ன இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி உன்னைய பற்றி விட்டுரும். ஒன்றா மூணாவது ரெண்டாவது உங்கள் அம்மா வீட்டில் உன்னைய வந்து உன்னால் இருக்கவும் முடியாது. உங்கள் அன்னைங்க வீட்லேயும் போய் இருக்க முடியாது. உங்கள் அன்னைங்களும் ஒரு பெரிய குடிகாரங்க. உன் பால விநாயகத்துக்கிட்ட போய் இருக்க முடியாது. அவன் ஒரு ஒன்றா நம்பர் கூட்டி கொடுக்குறவன். ஆக உன்னால் வந்து தனிமையாக போய் இனிமேல் தனிச்சு செயல்படவே முடியாது. அப்படி உள்ள நீ எந்த அதிகாரத்தில் என்னை ஆட்டி படைக்கிற? எனக்கு எல்லாமே இருக்குது, என் சொந்தம் இருக்குது, என் சுருத்து இருக்குது, என் மா பிள்ளைங்க இருக்காங்க, என் பொண்டாட்டி இருக்குது, என் எல்லாருமே இருக்காங்க. எல்லாம் இருந்து இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நான் எங்க எதுவுமே இல்லாமல் எல்லாமே இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு என்னையவே கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அதிகார திமிரில் ஆட்டி படைக்கிற நீ எங்க? இனிமே நான் என்னைய நான் உணர்ந்துட்டேன். இவ்வளவு நாள் அதாவது சொல்லுவாங்கல்ல, சனிப்பெயர்ச்சி வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். என் விஷயத்தில் என் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி, சனி பகவான் எனக்கு நல்லது செய்கிறார். சனி பார்வை போய் எனக்கு குரு பார்வை சுக்கிர பார்வை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உனக்கு எல்லாம் முடிஞ்சு போய் சனி பகவான் உன் தலையில் உட்காந்துக்கிட்டு ஜடை போட்டு பின்னி விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ஆக உன் வாயில தான் உனக்கு இனிமே ஏமே உனக்கு உன் வாய் தான் உனக்கு இனிமே ஆபத்து, உன் வாயில தான் இனிமே உன் வாழ்க்கை சீரழிய போகுது. நான் சொல்கிறது ஒழுங்காக இருந்தால் ஒழுக்கமாக இருந்தால் என்னைய பற்றி இனிமேல் பேசாமல் இருந்தால் இதோட சரி. லைவில் வச்சு அடிக்கிறது, லைவில் வச்சுக்கிட்டு என்னை திட்டுறது, என்னை லைவில் கேவலப்படுத்துறது, என் குடும்பத்தை என் பொண்டாட்டியை பிள்ளைகளை கேவலப்படுத்துறது, என் மையன் குரு குருன்னு பார்க்குறான்னு சொல்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா இதோட உனக்கு சொல்கிறேன், இந்த கடைசி தடவை இப்பயும் நான் சொல்கிறேன், உன்னை விட்டு போய் என் குடும்பத்தோடு இருந்துக்கிட்டு உன்னைய அப்படியே கண்ணில் விரல விட்டு ஆட்ட முடியும். உன்னைய பழைய மாதிரி இப்போ போர்வைக்குள்ளே குடிக்க வச்சு பிதுக்க வச்சு ஈன்னு கத்த வைக்க என்னால் முடியும். வேணாம், ரெண்டு நாள் நான் இல்லைன்னா நீ நாரி போயிடுவேன். இப்பயும் உன்னை நான் மதிக்கிறேன், இந்த தடவையும் உனக்கு உன் கூட தான் இருப்பேன். ஆனால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், என் பணம் நான் அதை எப்படி செலவு பண்ணணும், என் பொண்டாட்டி ஏசி வாங்கி கொடுப்பேன், காலையில் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏசி கண்டிப்பாக என் மனைவிக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். அது டீவா ரெடி கேஸாங்கிறத இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிவு பண்ணி போய் கொட்டேஷனை வாங்கி வேலையை முடிப்பேன். ஏசியை மாற்றேன். வெயில் காலம் ரொம்ப வந்துருச்சு. இதை கேட்கறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ மாத்திரம் ரெண்டு ஃப்ரிட்ஜு, ரெண்டு வாஷிங் மிஷினு, ஒன்றரை டன் ஏசியில் வாழும்போது என்னைய கட்டின பொண்டாட்டி, நான் தாலி கட்டிட்டு வந்து முறைப்படி தாலி கட்டின என் பொண்டாட்டிக்கு நான் ஒரு ஏசி வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்பு? என் காசை என் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதை கேட்கறதுக்கு நீ யார்? உனக்கு இனி பயப்பட மாட்டேன். இதுதான் என் முடிவு. கரெக்டு தானே மக்களே? வெல்டன். நான் பேசுனதுக்கு யார் யார் லைக் போடுறீங்களோ கமெண்ட் பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். தேவையில்லாமல் நல்ல விஷயம் பேசும்போதும் கழுவி ஊற்றக்கூடாது, சரியா? Mind it. Bye.